27 ஆகஸ்ட் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் திசையை எதிர்நோக்கியுள்ளது. திறப்பு விலை OP முக்கிய முடிவெடுப்பாளராக உள்ளது. இன்றைய தங்கத்தின் திறப்பு விலை OP 3393 ஆகும். அதே நேரம் MLP 3379 ஆகும். இன்று எந்த மையங்களும் பிவோட்ஸ் இல்லாததால் திறப்பு விலை OP முக்கிய முடிவெடுப்பாளராக மாறுகிறது. தங்கம்க்கு மேலாக வணிகம் செய்தால் அது 3397 ஐயான ஐ நோக்கி நகரும். ஆனால் தங்கம்க்கு கீழாக வணிகம் செய்தால் MLP அடுத்த இலக்காக இருக்கும். அதற்கு கீழே 3372 ஐயான KCL மற்றும் 3347 ஐயான டயமண்ட் வரி முக்கியமான தாங்கல்களாக செயல்படும். தற்போது KSI சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. அதே நேரம் KCX கருப்பு நிறத்தில் உள்ளது. இது கலப்பான ஐ சைகை செய்கிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.